வங்கக்கடலில் நிலவும் montha புயலால் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் அன்வர் இணைப்பில் இருக்கிறார். அன்வர், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில மோன்தே புயல் தற்பொழுது நிலை கொண்டுள்ள நிலையில சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் இன்றைய தினம் ஐந்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட், அதாவது மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாளை திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இன்றைய தினம் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட், அதாவது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாளைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாளைய தினமும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தொடர்ந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மோந்தே புயலானது தற்போது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள நிலையில் கடந்த ஆறு மணி நேரத்தில் எட்டு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டுள்ளது. இது சரியாக நமது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு சுமார் ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள நிலையில் இன்றைய தினம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அன்வர்.